எனது உலகம் ஒரு வகுப்பறையில் இருந்து வீழ்ச்சியடையத் தொடங்கியது. தீயணைப்பு மற்றும் போலீஸ் வாகனங்களின் சைரன் சத்தத்தால் மாணவர்கள் கவனம் சிதறுவதைக் கண்டார் ஆசிரியர் மார்ட்டி. கலிபோர்னியாவில் மீண்டும் ஒரு பூகம்பம் ஏற்பட்டதாகவும் ஒரு பெரிய நிலப்பரப்பு கடலில் மூழ்கிவிட்டதாகவும் குழந்தைகள் கூறினர். மார்ட்டி செய்திகளை ஆன்லைனில் பார்க்க முயன்றாரானால் இணையம் செயலிழந்தது. பெற்றோர் ஆசிரியர் கூட்டத்தின் போது அனைவரும் தங்கள் தொலைபேசிகளை கையில் வைத்துக் கொண்டு கவலையுடன் இருந்தனர், ஏனெனில் இணைப்பு இன்னும் கிடைக்கவில்லை. மார்ட்டியிடம் மாணவர்களின் காகித பதிவுகள் இருந்தாலும் அது போதாது என்று தோன்றியது. இணைப்பு துண்டிக்கப்பட்டதால் அனைவரும் உலகம் முடிவுக்கு வருவதைப் போல உணர்ந்தனர். வேலை முடிந்து திரும்பும்போது போக்குவரத்து விளக்குகளும் செயல்படாததால் மார்ட்டி போக்குவரத்து நெரிசலில் சிக்கிக்கொண்டார். வழியில் அவர் ஒரு அடையாள பலகையை கண்டார். அது என் பெயர். Cảm ơn Chuck vì 39 năm tuyệt vời. உலகெங்கிலும் இருந்து வந்த செய்திகள் சோகமாக இருந்தன. கடல் படிப்படியாக கடலோர நகரங்களை விழுங்கிக் கொண்டிருந்தது. எரிமலைகள் வெடித்தன, காட்டுத்தீ சுனாமிகள் தொடர்ச்சியாக ஏற்பட்டன. சீனாவில் மக்கள் கலவரத்தை தொடங்கினர். இதற்கிடையில் மார்ட்டியின் முன்னாள் மனைவி பெலிசியா மருத்துவமனையில் அதை பற்றி உணர்ந்தாள். மக்கள் அப்படியே மறைந்துவிட்டனர். சக ஊழியர்கள் ஒவ்வொருவராகச் செல்வதைக் கண்டதும் அவளது மன உறுதி கிட்டத்தட்ட உடைந்துவிட்டது. அவள் ஓய்வெடுக்க ஒரு மூலையைக் கண்டாள். ஆனால் வானொலியில் மோசமான செய்திகளும் ஒரு செய்தியும் ஒலித்தன. Cảm ơn Chuck vì 39 năm tuyệt vời. ஒரு சக ஊழியர் பெலிசியாவிடம் திருமணம் செய்து கொள்வது அல்லது விவாகரத்து செய்வது எது எளிது என்று கேட்டபோது அவள் திருமணம் என்று பதிலளித்தாள், ஏனெனில் அதற்கு ஒரு மணி நேரமே ஆகுமானால் விவாகரத்து மாதங்கள் நீடிக்கும். அன்று இரவு பெலிசியா மார்ட்டியை அழைத்து நாள் முழுவதும் அவனைப் பற்றி நினைத்துக் கொண்டிருந்ததாக ஒப்புக்கொண்டாள். இந்த கடினமான காலங்களில் மக்கள் எப்போதும் பழக்கமானதை தேடுவதால் விவாகரத்து பெற்ற தம்பதிகள் மீண்டும் இணைகிறார்களா என்று அவள் ஆச்சரியப்பட்டாள். தனது வகுப்பில் சில மாணவர்களை எஞ்சியிருப்பதாக மார்ட்டியும் பகிர்ந்து கொண்டார். அவர் பிரபஞ்சம் மற்றும் மனிதகுலத்தின் நிலை குறித்து தத்துவமயமாக்கத் தொடங்கினார். பிறகு பெலிசியா தான் பார்த்த சக் பற்றிய விளம்பர பலகையை பற்றி குறிப்பிட்டார். மார்ட்டியும் அதை பார்த்ததாக ஒப்புக்கொண்டார். உலக அழிவின் நடுவில் யார் விளம்பரம் வைப்பார்கள் என்று அவர்கள் ஆச்சரியப்பட்டனர். அழைப்புக்கு பிறகு மார்ட்டி டிவி பார்க்க முயன்றாரானால் இணையத்தைப் போலவே சிக்னலும் மறைந்துவிட்டது. சில வினாடிகளுக்கு பிறகு சக்கின் முகம் தோன்றியது. ஒரு குரல் அவனுக்கு 39 அற்புதமான ஆண்டுகளுக்கு நன்றி தெரிவித்தது. பிறகு சிக்னல் மீண்டும் மறைந்தது. அடுத்த நாள் காலை மார்ட்டி தனது பக்கத்து வீட்டுக்காரர் கார் பயன்படுத்தாததை கவனித்தார். நகரத்தை இரண்டாக பிரித்து எண்ணற்ற கார்களை விழுங்கிய ஒரு பெரிய பள்ளம் சாலையில் தோன்றியதால் அவர் வேலைக்குச் சென்று வர கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் தூரம் நடக்க வேண்டியிருந்தது என்று அந்த நபர் விளக்கினார். பிறகு அவர்கள் சமீபத்திய செய்திகளைப் பற்றி விவாதித்தனர். கலிபோர்னியாவில் 10 விழுக்காடு நிலப்பரப்பு மட்டுமே எஞ்சியிருந்தது. மத்திய மேற்கு தீயில் எரிந்தது மற்றும் புளோரிடா வெள்ளத்தில் மூழ்கியது. ஐரோப்பாவும் அதே நிலையில் இருந்தது. ஆசியாவில் பஞ்சம் பரவியது. கருப்பு சாவு மீண்டும் வந்துவிட்டது. மேலும் சில தேனீக்கள் மட்டுமே எஞ்சியிருந்தன, அநேகமாக தென் அமெரிக்காவில். அப்போதுதான் மார்ட்டி தனது பல பக்கத்து வீட்டுக்காரர்கள் வேலைக்குச் செல்ல முடியாததால் வீட்டிற்கு திரும்புவதைக் கண்டார். அந்த பள்ளம் அவர்களின் கார்களையும் வேலை செய்யும் இடங்களையும் விழுங்கிவிட்டது. மார்ட்டி ஒரு வங்கியில் பணிபுரிந்த பெலிசியாவின் ஒரு நண்பரிடம் பேசி சக்கின் விளம்பர பலகையை பற்றி கேட்டாரானால் அவளுக்கும் எதுவும் தெரியவில்லை. மக்கள் சோர்வுடன் சுற்றித் திரிந்தனர். மார்ட்டியின் பக்கத்து வீட்டுக்காரர் அவர்கள் துயரத்தின் பல்வேறு நிலைகளை அனுபவித்துக் கொண்டிருப்பதை சுட்டிக்காட்டினார். விஷயங்கள் தொடங்கிய போது போராட்டங்களும் கலவரங்களும் இருந்தன. அதைத் தொடர்ந்து தொடர்ச்சியான தற்கொலைகள் நிகழ்ந்தன. ஆனால் இப்போது மக்கள் உண்மையை ஏற்றுக்கொண்டு உலக அழிவுக்காக காத்திருந்தனர். கேமான் சக் என்று வானத்தில் ஒரு விமானம் எழுதியதால் உரையாடல் தடைப்பட்டது.
வேலைக்குச் செல்லும் வழியில் பெலிசியா எல்லா சுவர்களும் சக்கிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பல கிராஃபிட்டி படங்களால் மூடப்பட்டிருப்பதை கவனித்தாள். அவள் மருத்துவமனைக்கு நடந்தாளானால் அங்கு ஒரு பணியாளரோ அல்லது நோயாளியோ இல்லை என்பதை கண்டறிந்தாள். இருப்பினும் அனைத்து கண்காணிப்பு சாதனங்களும் செயல்பட்டன. இதய துடிப்பு சீராக இருந்தது. படுக்கைகள் காலியாக இருந்தனானால் அனைத்து கண்காணிப்பு சாதனங்களும் ஒரே நபருடன் இணைக்கப்பட்டிருந்ததாக தோன்றியது. சிறிது நேரம் கழித்துடிவி சிக்னல் இல்லாததால் மார்ட்டி எரிச்சலடைந்தார். பெலிசியாவுக்கு அழைக்க முயன்றபோது தொலைபேசி இணைப்பும் செயல்படவில்லை என்பதை கண்டறிந்தார். அவள் தேடி செல்ல முடிவு செய்தார். நகரத்தின் வழியாக சென்றபோது நிறைய கைவிடப்பட்ட கார்களையும் சக் பற்றிய மேலும் பல விளம்பரங்களையும் கண்டார். சாம் ஒரு பெஞ்சில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். சக் யார் என்று அவருக்கு தெரியுமா என்று மார்ட்டி கேட்டார். ஆனால் சாமுக்கு தெரியவில்லை. உண்மையில் அவர் எல்லா இடங்களிலும் விசாரித்திருந்தாரானால் யாருக்கும் பதிலில்லை. சாம் அதே திசையில் செல்வதால் அவரும் மார்ட்டியும் சிறிது நேரம் ஒன்றாக நடந்தனர். அவர்கள் வாழ்க்கையில் ஒருவருக்கு எவ்வளவு நேரம் இருக்கிறது என்பதை பற்றி விவாதிக்கும்போது பேசிக்கொண்டும் தத்துவமயமாக்கிக் கொண்டும் இருந்தனர். இறுதியில் ஷாமின் கீழ்வாதம் அவரை ஓய்வெடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. எனவே அவர் சூரிய அஸ்தமனத்தை காண ஒரு பெஞ்சில் நின்றுவிட்டு மார்ட்டி தனியாக தொடர்ந்தார். மாலையில் மார்ட்டி பெலிசியாவின் சுற்றுப்புறத்திற்கு வந்தார். அவர் ஐரிஸை சந்தித்தார். அவள் பெலிசியாவின் பெயரை அடையாளம் கண்டாள். அவள் எப்போதும் உள்ளூர் குழந்தைகளிடம் அன்பாக இருந்தாள், அவர்களுக்கு பிஸ்கட் கூட கொடுத்தாள் என்று கூறினாள். ஐரிஸ் ஸ்கேட்டிங் செய்து கொண்டிருந்தாள், ஏனெனில் அவள் எல்லாம் முடிவதற்கு முன் ஒரு வேடிக்கையான நேரத்தை அனுபவிக்க விரும்பினாள். திடீரென்று முழு பகுதியும் மின்சாரம் இழந்தது. அப்போதுதான் சக்கின் ஒளிரும் விளம்பரங்கள் ஒவ்வொரு வீட்டின் ஜன்னல்களிலும் தோன்றின. அந்த இடத்தை ஒரு பேய் நகரத்தைப் போல ஆக்கின. கவலையடைந்த மார்ட்டி ஓடத் தொடங்கினார். இறுதியில் பெலிசியாவை கண்டுபிடித்தார். இருவரும் ஒரு அணைப்பில் மீண்டும் இணைந்தனர். அவர் விளம்பரத்தை பற்றி கேட்டார், ஆனால் அது எப்படி அவள் வீட்டில் தோன்றியது என்று அவளுக்கு தெரியவில்லை. இதற்கிடையில் 39 வயதான சக் படுக்கையில் படுத்திருந்தார். மிகவும் பலவீனமாகவும் நோய்வாய்ப்பட்டவராகவும் இருந்தார். அவர் ஒரு இதய துடிப்பு கண்காணிப்பு கருவியுடன் இணைக்கப்பட்டிருந்தார். அது மருத்துவமனையில் காட்டப்பட்ட அதே துடிப்பை காட்டியது. அவரது மனைவி ஜின்னி மற்றும் மகன் பிரையன் அவனருகே இருந்தனர். அவனுக்கு அதிக நேரம் இல்லை என்பதை அறிந்து அழுதனர். மார்ட்டி மற்றும் பெலிசியாவுக்கு திரும்பினால் அவர்கள் வானத்தை பார்க்க அவளது வீட்டின் கொல்லைப்புறத்திற்குச் சென்றனர். உலகம் முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் இப்போது நட்சத்திரங்கள் பிரகாசமாகவும் எளிதாகவும் காணப்பட்டன. அவர்கள் வெவ்வேறு விண்மீன் கூட்டங்களை அடையாளம் காண கைகோர்த்தனர். அப்போது ஒரு நட்சத்திரம் திடீரென்று மறைந்தது. பின்னர் செவ்வாய் கிரகமும் மறைந்தது. வானத்தில் ஒவ்வொரு நட்சத்திரமும் மறைந்துவிடத் தொடங்கியது. அதே நேரத்தில் ஜின்னி மற்றும் பிரையன் சக்குக்கு விடைபெற்று அவனது 39 அற்புதமான ஆண்டுகளுக்கு நன்றி தெரிவித்தனர். மார்ட்டி பெலிசியாவிடம்தான் அவளை காதலிக்கிறேன் என்று சொல்ல முயன்றாரானால் உலகம் முடிவடைந்த போது எல்லாம் இருளில் மூழ்கியது. உலகம் முடிவடைவதற்கு 9 மாதங்களுக்கு முன்பு டெய்லர் ஒரு ரெக்கார்ட் ஸ்டோரில் வேலை செய்தாள். இருப்பினும் அவள் இசையை மிகவும் நேசித்ததால் பரபரப்பான தெருமூலையில் தனது ட்ரம்ஸை வைத்து கூட்டத்திற்கு இசைக்க விரும்பினாள். எப்போதாவது கூட்டத்திலிருந்து சில உதவித்தொகைகளை அவள் பெற்றாளானால் அது மிக அரிது. இதற்கிடையில் ஜானிஸ் தனது காதலன் குறுஞ்செய்தி மூலம் பிரிந்துவிட்டதால் மோசமான மனநிலையில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தாள். அவள் ஒரு புத்தகக் கடையில் வேலை செய்தாள். ஆனால் சமீப காலமாக தனது வாழ்க்கை எங்கும் செல்லவில்லை என்று உணர்ந்தாள். குறிப்பாக சிறுவயதில் அவள் ஒரு திறமையான நடனக் கலைஞராக இருந்ததால். சக் ஒரு வங்கி மாநாட்டில் பங்கேற்க நகரத்தில் இருந்தார். அவர் ஒரு முக்கியமான வங்கியில் வெற்றிகரமான கணக்காளராக இருந்தார். உயர்நிலைப் பள்ளியில் ஜின்னியை சந்தித்ததிலிருந்து அவளுக்கு உண்மையுள்ளவராக இருந்தார். மேலும் பிரையன் ஒரு நல்ல மாணவராக இருந்ததற்காக பெருமைப்பட்டார். இருப்பினும் அவரது வேலை மிகவும் சலிப்பாக இருந்ததாலும் மற்ற கணக்காளர்களை அவர் வெறுத்ததாலும் அவர் தனது வாழ்க்கையில் திருப்தியடையவில்லை.
டெய்லர் சக் தெருவில் நடந்து செல்லும்போது மிகவும் தீவிரமாக இருப்பதைக் கண்டபோது அவள் ஒரு துடிப்பான மெல்லிசையை வாசித்து சூழ்நிலையை மேம்படுத்தத் தொடங்கினாள். அவளது ஆச்சரியத்திற்கு சக் அவள் முன் நின்று சிறிது தயக்கத்திற்குப் பிறகு நடனமாடத் தொடங்கினார். விரைவிலேயே அவனருகே ஒரு கூட்டம் கூடியது. அதில் ஜானிஸ் இருந்தாள். அவள் தனது வாழ்க்கையில் ஒரு உற்சாகமான விஷயத்தை தேடிக்கொண்டிருந்தாள். அவளும் நடனமாடத் தொடங்கினாள். அதனால் சக் அவளை மையத்திற்கு அழைத்து வந்தான். மேலும் அவர்கள் டெய்லர் இன் இசையின் தாளத்திற்கு ஏற்ப ஒன்றாக நகரத் தொடங்கினர். விரைவிலேயே சக் தலைவலியை உணர்ந்தான். ஆனால் அவன் தனது கண்ணாடிகள் மீது குற்றம் சாட்டி நடனத்தை தொடர்வதற்கு முன்பு அவற்றை அகற்றினான். கூட்டம் கைதட்டி ஆரவாரம் செய்தது. நிகழ்ச்சியை மிகவும் ரசித்ததால் அவர்கள் டெய்லர் இன் தொப்பியில் டன் கணக்கில் உதவித்தொகைகளை சொரிந்தனர். பின்னர் மூவரும் ஒரு காஃபி கடைக்கு சென்றனர். டெய்லர் பணத்தை பிரித்துக் கொடுத்தாள். சக் சற்று நோய்வாய்ப்பட்டவனாக தோன்றினான். ஆனால் தான் நன்றாக இருப்பதாக சத்தியம் செய்தான். டோடாமெல்லா அவனை நடனமாட தூண்டியது என்ன என்று தெரிந்து கொள்ள விரும்பினாள். சக் தனக்கு தெரியாது என்று கூறினான். அதே நேரத்தில் அவனது மனம் அவனது பழைய இசைக்குழுவை பற்றி நினைத்துக் கொண்டிருந்தது. டெய்லர் புறப்பட வேண்டிய நேரம் வந்தபோது அவள் அனைவரையும் அணைத்து அவர்களை என்றென்றும் பாடும் கலைஞர்கள் என்று அழைத்தாள். பின்னர் சக் மற்றும் ஜானிஸ் ஒன்றாக நடந்தனர். ஜானிஸ் தனது பிரிவை பற்றி விரிவாக பகிர்ந்து கொண்டாள். சக் அவள் நன்றாக இருப்பாள் என்று அவளுக்கு ஆறுதல் அளித்தான். அவர்கள் பிரிந்த பிறகு சக் அந்த பகுதியைச் சுற்றி பார்த்தான். ஐரிஸ் ஸ்கேட்டிங் செய்வதைக் கண்டான். தெருவின் மூலை காலியாக இருப்பதையும் அவன் கவனித்தான். ஏன் நடனமாட நின்றோம் என்று ஆச்சரியப்படுவதை நிறுத்த முடியவில்லை. பின்னர் நோய் அவனது உடலை பலவீனப்படுத்தி மெல்லவோ அல்லது நடக்கவோ முடியாத நிலையில் சக் தனது நடனத்தை நினைவு கூர்ந்து அதனால்தான் கடவுள் உலகத்தை உருவாக்கினார் என்று முடிவுக்கு வருவான். 7 வயது சிறுவனாக இருந்தபோது சக் தனது தாத்தா பாட்டியுடன் வாழ்ந்தான். ஏனெனில் அவனது பெற்றோர் ஒரு கார் விபத்தில் இறந்தனர். இதைவிட மோசமாக விபத்து நடந்தபோது அவனது தாய் கர்ப்பமாக இருந்தாள். நீண்ட காலமாக அந்த வீடு துயரத்தை தவிர வேறொன்றுமில்லை. ஆல்பி தனது துயரத்தை குடிப்பது மற்றும் கணக்கியல் வேலையில் கவனம் செலுத்துவதன் மூலம் எதிர்கொண்டார். சாரா தனது எல்லா பொழுதுபோக்குகளிலும் ஆர்வத்தை இழந்தாள். பெரும்பாலான நேரம் அவள் சமைப்பதற்கு பதிலாக உணவை ஆர்டர் செய்தாள். சக் 10 வயதாக இருந்தபோது அந்த வீடு மீண்டும் மகிழ்ச்சியான மனநிலையை பெற்றது. இருப்பினும் ஆல்பி தொடர்ந்து குடித்தார். சாரா மீண்டும் சமைக்கத் தொடங்கினாள் மற்றும் இந்த செயல்பாட்டில் நடனமாட இசையை கேட்டாள். அவள் அடிக்கடி சக்கை தன்னுடன் நடனமாடச் செய்வாள். இது அவன் அந்த அற்புதமான நடன அசைவுகள் அனைத்தையும் கற்றுக்கொண்டது ஏன் என்பதை விளக்குகிறது. அவர்கள் ஒன்றாக நிறைய திரைப்படங்களையும் பார்த்தனர், குறிப்பாக நடன காட்சிகள் கொண்ட திரைப்படங்களை. தாத்தா பாட்டியின் வீடு விரைவிலேயே சக்கின் உண்மையான வீடாக மாறியது. ஆனால் ஒரு விதிவிலக்கு இருந்தது. அவன் கூரையில் உள்ள குவிமாடத்திற்குள் நுழைய அனுமதிக்கப்படவில்லை. அல்பி மற்றும் சாரா குவிமாடம் தடை செய்யப்பட்டது என்று கூறினர். ஏனெனில் தரை உறுதியற்றதாக இருந்தது மற்றும் அங்கு எதுவும் இல்லை. சக் ரகசியமாக கதவை அணுகினானால் அவனால் பூட்டை திறக்க முடியவில்லை. சக்கின் 11வது பிறந்தநாளுக்கு முந்தைய இரவு ஆல்பி மற்றும் சக் கால் சேகன் மற்றும் அண்டவியல் காலண்டர் பற்றிய ஒரு ஆவணப்படத்தை பார்த்துக் கொண்டிருந்தனர். ஆல்பி மிகவும் குடித்திருந்ததால் சக் குவிமாடம் பற்றிய விஷயத்தை எழுப்பினான். ஆல்பி அங்கு ஒருவர் அவர்கள் உண்மையில் விரும்புவதை விட அதிகமாக பார்க்க முடியும் என்றும் அதனால்தான் அது பூட்டப்பட்டிருந்தது என்றும் கூறினார். இந்த வீடு மிகவும் பழையது என்றும் பலமுறை புதுப்பிக்கப்பட்டுள்ளது என்றும் விளக்கினார். ஆனால் குவிமாடம் ஆரம்பத்திலிருந்தே இருந்தது.
இங்கு வாழ்ந்த காலத்தில் ஆல்பி சில முறை மட்டுமே குவிமாடத்தை பார்வையிட்டார். அந்த அறையில் மக்கள் இறப்பதற்கு முன்பு அவர்களின் பேய்களை பார்த்ததாக அவர் கூறினார். ஆல்பி மரணத்திற்காக காத்திருப்பது எப்போதும் கடினமான பகுதி என்று கூறினார். சாரா வீட்டிற்கு வந்தபோது ஆல்பியை சில மளிகைப் பொருட்களை வாங்கச் சொன்னாள். அதனால் புதிய காற்று அவனை தெளிவுபடுத்த உதவும். பின்னர் அவள் சக்கை ஆல்பியின் கதைகளை நம்ப வேண்டாம் என்று கூறினாள், ஏனெனில் அவை ஒரு குடிகாரனின் உளறல்கள் மட்டுமே. பின்னர் சக் ஒரு அண்டை வீட்டாரிடம் ஆல்பி குறிப்பிட்ட இறந்தவர்கள் மற்றும் அவர்களின் வாழ்க்கையில் அவர் எவ்வாறு ஈடுபட்டார் என்று கேட்டான். அந்த பேய்கள் சில நண்பர்களுக்கு உதவ முடியாததால் ஆல்பியின் குற்ற உணர்வின் உருவகங்களாக தோன்றின. பள்ளியில் சக்கின் பிடித்த வகுப்பு ஆங்கிலம். ஆசிரியை மிகவும் இனிமையானவள், அதனால் அவளை யாரும் மதித்ததில்லை. குழந்தைகளும் அவளிடம் ஒழுங்கற்ற முறையில் நடந்து கொண்டனர். ஒரு பிற்பகலில் பள்ளிக்கு பிறகு சக் அவளிடம் அவள் முன்பு படித்த ஒரு கவிதையை பற்றி கேட்டான். அதில் நான் பெரியவன், நான் எண்ணற்றதை கொண்டிருக்கிறேன் என்ற வரி இருந்தது. ஒரு நபர் அவர்கள் அறிந்த அனைத்து நபர்கள், அவர்கள் பார்த்த அனைத்து விஷயங்கள் மற்றும் அவர்கள் அனுபவித்த அனைத்து விஷயங்களால் ஆனது என்று அவள் விளக்கினாள். ஒவ்வொரு நபரின் மனதிலும் ஒரு முழு உலகமும் உள்ளது. அதை எதை நிரப்ப வேண்டும் என்பதை அவர்கள் தேர்ந்தெடுக்கலாம். யாராவது இறந்தால் அந்த உலகமும் மறைந்துவிடும் என்பதை சக் உணர்ந்தான். இது கதையின் ஆரம்ப பகுதி சக்கின் மனதின் உலகத்திற்கான ஒரு உருவகம் என்றும் அவன் இறக்கும்போது அது முடிவடைகிறது என்றும் உறுதிப்படுத்துகிறது. வெளியே செல்லும் வழியில் சக் மார்ட்டியை மற்றொரு வகுப்பறையில் கண்டான். சில மாதங்களுக்குப் பிறகு சாரா மளிகைப் பொருட்கள் வாங்கிக் கொண்டிருந்தபோது இறந்துவிட்டாள். இறுதி சடங்கிற்கு பிறகு அந்த வீடு மீண்டும் சோகமாக மாறியது மற்றும் ஆல்பியின் மது அருந்தும் பழக்கம் மோசமானது. சக் மளிகை கடைக்கு சென்று நடந்ததைப் பற்றி பணம் வசூலிப்பவரிடம் கேட்டான். சேரா திடீரென்று மயங்கி விழுந்தாள். அதனால் சொல்ல நிறைய இல்லை என்று அந்த பெண் விளக்கினாள். ஒரு இரவு ஆல்பி மேசையின் மீது தூங்கிக் கொண்டிருந்த போது சக் அவரது சாவியை திருடினான். இறுதியில் குவிமாடத்தை திறந்தான். அவன் உள்ளே நுழைய தயாராகும்போது ஆல்பி கத்தி சக்கை வெளியே இழுத்தார். பின்னர் ஆல்பி அதை மூட கதவருகே சென்றார். ஆனால் உள்ளே ஏதோ ஒன்றை பார்த்தார். உடனடியாக பயத்தில் உறைந்து போனார். நடுங்கும் கைகளால் சக் அழுது கொண்டிருப்பதை கண்டறிவதற்கு முன்பு தன்னை நகர்த்தி கதவை மூடிக்கொண்டார். அவன் என்ன பார்த்தான் என்று கேட்ட தனது பேரனுக்கு ஆறுதல் கூறினார். இருப்பினும் ஆல்பி அவன் தெரிந்து கொள்ளக்கூடாது என்று கூறி அவனை மன்னிப்பு கேட்டபடி அணைத்துக் கொண்டார். பின்னர் பள்ளியில் சக் ஒரு நடனக் கழகம் இருப்பதை அறிந்து சாரா ஐ நினைவு கூறும் வகையில் அதில் சேர முடிவு செய்தான். அந்த கழகம் எப்போதும் முக்கியமாக பெண்களாக இருந்ததால் மற்றொரு பையனை கண்டதில் ஆசிரியை மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். மேலும் அவள் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு வகையான இசைக்கு ஏற்ப அவர்களுக்கு பயிற்சி அளித்தாள். சக் வகுப்பில் மூத்த மற்றும் சிறந்த நடன கலைஞரான கேட் உடன் ஜோடி சேர்ந்தான். அவன் அவள் மீது காதல் கொண்டான். சாரா அவனுக்கு கற்றுக் கொடுத்த நடன அசைவுகளால் அவளை கவர முயன்றான். இறுதியில் அவை அனைவருக்கும் கற்றுக் கொடுக்கப்பட்டன. கேட்கு ஒரு காதலன் இருந்தான். ஆனால் அவள் இன்னும் சக்குடன் அவர்களின் பள்ளியின் இலையுதிர் நடன விழாவில் நடனமாட ஒப்புக்கொண்டாள். ஆசிரியை அவனுக்கு புதிய காலணிகளை அளித்த பிறகு அவன் நடனமாடும்போது இன்னும் வசதியாக இருக்க முடியும் என்று சக் அது அவனது தொழில் என்று நினைத்தான். இருப்பினும் ஆல்பி அவனுக்கு கணிதத்தில் தொடர்ந்து பயிற்சி அளித்தார். அதனால் அவனுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கும், ஏனெனில் கலைஞர்கள் பணம் சம்பாதிப்பதில்லை. இசையில் கூட எண்கள் மற்றும் தாளம் கணக்கிடப்படும் விதத்தால் பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு மூலையிலும் கணிதம் உள்ளது என்று ஆல்பி விளக்கினார்.
அவரது அனைத்து கணக்கியல் பதிவுகளிலும் ஒவ்வொருவரின் முழு வாழ்க்கையும் எண்களின் வடிவத்தில் இருந்தது. கணிதம் என்பது பொய் சொல்லாத கலை. இலையுதிர் நடன விழாவின் இரவில் சக் கேட்டுடன் நடனமாட மறுத்து தனது கால் வலிப்பதாக சாக்குப்போக்கு கூறினான். அவனது ஆசிரியை அதை கேட்டு அவன் நடனமாட விரும்பவில்லை என்றால் பரவாயில்லையானால் குறைந்தபட்சம் அவன் கேட்டுடன் உண்மையாக இருக்க வேண்டும் என்று கூறினாள். சக் வெளியே சென்று அமைதியடையவும் தனது எண்ணங்களை சீரமைக்கவும் சிறிது நேரம் நட்சத்திரங்களை பார்த்தான். பின்னர் அவன் விருந்துக்கு திரும்பி இறுதியில் கேட்டை நடனமாட அழைத்தான். அவர்கள் நடனமேடையின் நடுவில் தங்கள் நடனத்தை நிகழ்த்தினர். மக்கள் அவர்களை சுற்றி வந்து உற்சாகப்படுத்தினர். அவர்களின் நடனம் மிகவும் சரியாக இருந்தது. இறுதியில் கேட் சக்கின் கன்னத்தில் முத்தமிட்டாள். இது அவளது காதலனை சங்கடப்படுத்தியது. சக் இறப்பதற்கு 6 மாதங்களுக்கு முன்பு அவன் தனது கையில் இருந்த வடுவின் உண்மையை ஜின்னிக்கு கூறினான். விருந்துக்குப் பிறகு இளம் சக் விளையாட்டு மைதானத்திற்கு சென்று நட்சத்திரங்களின் கீழ் நடனமாடினான். நடனம் அளித்த சுதந்திர உணர்வு மற்றும் மகிழ்ச்சியில் அவன் மூழ்கியிருந்தான். இந்த கவனச்சிதறல் அவனை கவனக்குறைவாக வேலியின் மீது தனது கையை அடித்துக் கொள்ளச் செய்தது. ஜின்னி சக் ஏன் அதை பற்றி பொய் சொன்னான் என்று புரியவில்லை. அவனும் தனக்கு புரியவில்லை என்று ஒப்புக்கொண்டான். 5 ஆண்டுகளுக்குப் பிறகு சக் தனது இசைக்குழுவுடன் வெளியே சென்று நடனமாடிக் கொண்டிருந்த போது ஆல்பி வீட்டில் மாரடைப்பால் இறந்தார். சவக்கிடங்கு பணியாளர் சாம் ஆல்பி தனது இறுதி சடங்கிற்கு பணம் செலுத்தியிருந்தார். ஏனெனில் இந்த நாள் வரும் என்று அவருக்கு தெரியும் என்று வெளிப்படுத்திய போது சக் ஆச்சரியப்பட்டான். இது குவிமாடத்தில் அவர் பார்த்தது இதுதானா என்று சக்கை ஆச்சரியப்படுத்தியது. சக் வீட்டை பெற்றதால் அவன் தனது தாத்தா பாட்டியுடன் வாழச் செல்வதற்கு பதிலாக அங்கேயே தொடர்ந்து வாழ முடிவு செய்தான். ஆல்பி அவனது படிப்புக்கும் பணம் விட்டுச் சென்றதால் அவன் கல்லூரிக்குச் செல்லும் வரை அவர்களும் அவனுடன் வந்து தங்கினர். பின்னர் சக் ஜினியை திருமணம் செய்தபோது அவர்களும் அந்த வீட்டிற்கு குடிபெயர்ந்தனர். அவனது தாத்தா பாட்டி வருவதற்கு முன்பே இறுதி சடங்கு நடந்தது. எனவே சக் அந்த கடினமான நேரத்தில் தனியாக இருக்க வேண்டியிருந்தது. பின்னர் சாம் அவனுக்கு ஆல்பியின் தனிப்பட்ட பொருட்கள் அனைத்தையும் கொண்ட ஒரு உரையை அனுப்பினார். அதில் சாவியும் அடங்கும். சக் இறுதியாக பூட்டப்பட்ட அறைக்குள் நுழைந்தான். அது ஒரு சரியான தரையுடன் காலியாக இருப்பதைக் கண்டான். அவன் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தபோது நகரத்தை மட்டுமே கண்டான். ஏமாற்றமடைந்த சக் திரும்பிச் செல்ல தயாரானான். ஆனால் அப்போது அவன் வயதான தன்னை படுக்கையில் இறந்து கொண்டிருப்பதை பற்றிய ஒரு மாயையை அனுபவித்தான். ஆல்பி அந்த அனைத்து பக்கத்து வீட்டுக்காரர்கள் அத்துடன் சாரா மற்றும் தனது சொந்த மரணத்தையும் பார்த்தார் என்பதை இது உறுதிப்படுத்துகிறது. அதனால்தான் காத்திருப்பது மிக கடினமான பகுதி என்று அவர் நினைத்தார். மாயை மறைந்த பிறகு சக் ஆல்பி செய்தது போல விரக்திக்கு அடிபணிய மறுத்து தனது வாழ்க்கையை முழுமையாக வாழ முடிவு செய்தான். ஆசிரியை கற்றுக் கொடுத்த கவிதையை மீண்டும் படித்தான். தான் எண்ணற்றதை கொண்டிருப்பதை தனக்குத்தானே நினைவுபடுத்திக் கொண்டான். எனது கதை இத்துடன் முடிந்தது. நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அறிவிப்புகளை இயக்க வேண்டும். வீடியோவை முழுவதுமாக பார்த்ததற்கு நன்றி. விரைவில் சந்திப்போம்.